வணக்கம். சோழ அரசிலே அறிவாற்றல் மிகுந்த அறிஞர்களும் கலைஞர்களும் ஆற்றல் படைத்த புலவர்களும் அமைந்த அரசவை அமைந்திருக்கும். ஒரு நாள் அரசவையிலே சோழ அரசன் அமர்ந்திருக்க இருபுறமும் அவர்கள் இரு மைந்தர்கள் செங்குட்டுவன் ஒரு புறமும் இளங்கோவன் ஒரு புறமும் அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது எங்கேயே இருந்து வந்த ஒரு சோதிடன், ஜாதகம் பார்ப்பவன் அரசவைக்கு வந்தான். அரசரை வணங்கி, ஐயா, நான் வெளியூரிலிருந்து வந்திருக்கிறேன், நான் உங்களை பார்க்க விரும்புகிறேன் என்றான். சரி, சற்று அமரும் என்றார். அமர்ந்தான். அரசவையை பார்த்தான். எழுந்து, ஐயா, எனக்கு ஒன்று தோன்றுகிறது, உங்களிடம் சொல்லலாமா என்று கேட்டான். சொல் என்றார். உடனே அவன், ஐயா, உங்கள் ஆட்சிக்கு பின்பு உங்கள் இருபுறமும் அமர்ந்திருக்கிறாரே, அவரில் இடது பக்கம் அமர்ந்திருப்பவர் சிறியவர், வலது பக்கம் அமர்ந்திருப்பவர் பெரியவர் என்று எண்ணுகிறேன். ஆனால் பெரியவரை விட சிறியவர் இளங்கோவனுக்குத்தான் அதிகமான அரசராகும் தகுதியும் திறமையும் இருக்கும் என்று என்னுடைய கணிப்பில் தெரிகிறது. என்னுடைய ஜாதகப்படி பார்க்கும் பொழுது அவர்தான் அரசராவார் என்று எனக்கு நன்றாக தோன்றுகிறது என்று ஆணித்தரமாக அழுத்திச் சொன்னான். இதை கேட்ட அரசருக்கும் இரு மகன்களுக்கும் முகம் சுருங்கியது. என்னடா, வழக்கமாக மூத்த மகன்தானே அரசராக வேண்டும், இளைய மகன் எப்படி அரசராக வேண்டும் என்று கருதி அவருக்குள் அவரவர் ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டார்கள். இப்படி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு எண்ணம் உருவாயிற்று. அதில் சின்னவர் இளங்கோவன் திடீரென்று எழுந்தார். அந்த இடத்தை விட்டு அறைக்குள் சென்று விட்டார். சற்று நேரம் கழித்து அவர் உடைகளை எல்லாம் மாற்றி ஒரு துறவி போல் உடை அணிந்து வந்து மீண்டும் அங்கு அமர்ந்தார். அதை பார்த்த அனைவருக்கும் வியப்பாகவும் வேடிக்கையாகவும் இருந்தது. அப்பொழுது அவர் சொன்னார், ஐயா, உங்கள் ஜாதகப்படி, உங்கள் கணிப்புப்படி, உங்கள் விதியின்படி நான் அரசனாக வேண்டும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். ஆனால் விதியே மாற்றி நான் ஒரு துறவியாக வேண்டும் என்று எண்ணிவிட்டேன். நான் எண்ணி நீண்ட நாளாக ஆகிவிட்டது. அது உங்கள் ஜாதகப்படியோ உங்கள் விதியின்படியோ உங்களுக்கு தெரிந்ததோ தெரியாதோ என்று எனக்கு தெரியவில்லை. நான் இன்று முதல் துறவியாக செல்கிறேன். எனக்கு பின்னால் என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் எனது அண்ணன் செங்குட்டுவன் தான் இந்த சோழ ராஜ்யத்திற்கு என் தந்தைக்கு பின்னே அரசராக வர வேண்டும், ஆட்சி அமைக்க வேண்டும் என்று கூறி படபடவென்று இறங்கி தன் சுயவரம் நான் துறவரம் பூண்டு செல்கிறேன் என்று சென்று விட்டார். அவர் சென்றதை பார்த்து அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். விதி என்ன சொல்லியிருந்தாலும் அது நடக்காது, அதை மாற்றி காட்ட முடியும் என்று இளங்கோவன் அன்றைக்கே கிபி சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இது போன்ற ஒரு நிகழ்வை நிகழ்த்தியிருக்கிறார். ஆனால் நாம் இன்றும் விதி விதி என்று விதியை பின்பற்றி சென்று கொண்டிருக்கிறோம். விதியொன்றும் நம்மை செய்யப்போவதில்லை. விதியை மாற்றக்கூடிய வழி மனிதர்களுக்கு இருக்கிறது. வணக்கம். வாழ்க வளமுடன்.